நல்லா புளிக்க விட்டதுக்கு அப்புறமா அதை ஒன் வீக் கழித்து அதோட தண்ணியை எந்த ஒரு ஃபர்டிலைசர்னாலும் நம்ம யூஸ் பண்ணும்போது இப்போ ஒரு கப் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது கூட ஒரு அஞ்சு கப்பு நாலு கப்பு அந்த மாதிரி தண்ணியை ஆட் பண்ணி தான் நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணுறதோ இல்லை தண்ணியை ஊ செடிகளுக்கு ஊ ஊற்றும் போதும் அதே மாதிரி தான் யூஸ் பண்ணணும். டைரெக்டாக நம்ம எதையுமே யூஸ் பண்ணக்கூடாது. அந்த புளிக்க வச்ச தண்ணியை நம்ம ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி எல்லா இலைகளுக்கும் இலைகளுக்கு தான் இந்த கேர்டு கேர்ட் ஃபர்டிலைசர் வந்து யூஸ் பண்ணணும். மண்ணுகளுக்கு மண்ணுக்கு கிடையாது. இந்த இலைகளுக்கு நம்ம யூஸ் பண்ணுறதுனால பூச்சி வராமல் இருக்கும். இலைகளில் வந்து பிளாக் டாட்ஸ் மாதிரி வரும், இலைகள் பழுத்து போக சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகளை அவாய்ட் பண்ணுறதுக்காக நம்ம இந்த கேர்ட் ஃபர்டிலைசரை யூஸ் பண்ணுறோம். நர்சரி ஷாப்லேருந்து இந்த டிஏபி பவுடர் வாங்கிட்டு வந்தோம். இது வந்து எதனால் நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ நர்சரி ஷாப்பில் நான் பூ ஃப்ளவர்லாம் அவங்களுக்கு பெருசாகவே இருக்குது, நம்ம வீட்டில் வந்து வச்சோன்னா நம்மளுக்கு குட்டியாக இருக்குதுன்னு சொல்கிறீங்க.